ஐயா அவர்களின் பெயரில் 5 நபர்களை தமிழ்நாடு முழுவதும் இருந்து வரவழைத்து அந்த அப்பாவிகளை கொண்டு வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இதை நான் எப்படி சொல்வதென்று தெரியவில்லை. எங்களது ராமநாதபுரம் மக்கள் எந்த அளவுக்கு நீங்கள் நினைத்திருக்கிறீர்கள்? அவர்களை என்ன முட்டாளாக நினைக்கிறீர்களா? எங்களது மக்கள் மிகவும் தெளிவாக தர்மத்தின் பக்கமும் நியாயத்தின் பக்கமும் வாக்களிக்கக்கூடியவர்கள். அவர்களுடைய வாக்கு வரும் 19ஆம், அடுத்த மாதம் 19ஆம் தேதியில் தேர்தல் நாள் அன்னைக்கு எதிரொலிக்கும். அதனுடைய ரிசல்ட் 2 மாதங்களுக்கு பிறகு தெரிய வரும்போது உங்களுடைய இந்த சூழ்ச்சிக்கார கும்பலின் முகத்தில் கரியை பூசுவார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓபிஎஸ் என்ற பெயரில் 4 பேர் வேட்புமனு தாக்கல் செய்தது தொடர்பாக எடப்பாடி தரப்பு மீது ஓபிஎஸ் மகன் ஜெயபிரதீப் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். ராமநாதபுரத்தில் 5 பேர் ஓபிஎஸ் பெயரில் போட்டியிட இருக்கிறார்கள். இதனால் ஓபிஎஸ்க்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. இந்நிலையில் ஓபிஎஸ் மகனான ஜெயபிரதீப் இந்த குற்றச்சாட்டை எடப்பாடி தரப்பு மீது வைத்திருக்கிறார். ஓபிஎஸ் என்ற பெயரில் 4 பேர் வேட்புமனு தாக்கல் செய்தது தொடர்பாக எடப்பாடி தரப்பு மீது ஓபிஎஸ் மகன் ஜெயபிரதீப் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அதன் காணொலியை தற்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.